ஆனால் வள்ளல் பச்சையப்ப அகமுடையார் அவர்கள் வெள்ளைக்காரன் பிரிட்டிஷ் காலத்திலே 14 வயசில் டைமண்ட் வியாபாரம் பண்ணவர். ஆனால் அவர் பிறவியில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருந்தவர். அவர் தன்னோட உழைப்பாலும் ஒரு நகை வியாபாரம் செய்து அந்த அளவுக்கு பணத்தை சேர்த்து நம்மெல்லாம் வாரிசு கொடுத்துட்டு போகிறோம். எத்தனையோ வாரிசுக்கு ஒரு சிறிய லெவலில் சம்பாதிக்கிற நம்ம கூட நம்ம பிள்ளை அடையணும், நம்ம பேரன் அடையணும்னு சொத்து எழுதுகிறோம், உயில் எழுதுகிறோம். ஆனால் அவர் கல்வி தான் வேணும் இந்த நாட்டுக்குன்னு இவ்வளோ பெரிய கல்லூரிக்கு இடம் கொடுத்துட்டு போனவர். இது மட்டும் இல்லை, கல்வி நிறுவனங்களை வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து ஓவர்லுக் பண்ணது அவர் தான். அப்படி இல்லைன்னா இன்னைக்கு ஃபுல்லாகவே இந்தியா தமிழகம் முழுவதுமே ஆங்கில பள்ளிக்கூடம் தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி அரசு வழியில் படிக்கிறதுக்கோ ஏழை எளிய மாணவர்கள் கல்லூரி பயிலுவதற்கான வாய்ப்புகள் அன்றைக்கே அவ்வளோ வாஸ்ட் திங்கிங் அவருக்கு இருந்திருக்கு. இது அவருடைய ஸ்டேச்சு தான் இது. 1964 இந்த சிலை திறங்கப்பட்டு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அன்னைக்கு பிரதமராக இருந்திருக்கிறாரு. அதனால் அவருக்கு மரியாதை செய்வதற்கு ஒரு ஒரு மாணவனும் பள்ளிக்கூடம் படிக்கிற எல்லா மாணவனும் கல்வி தந்தையாக நம்ம பச்சையப்ப அகமுடையாரை பார்க்கணுங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள். அவருடைய பிறந்த நாளை அல்லது இறந்த நாளை இது ஏதோ ஒன்று உலக கல்வியாளர் தினமாக அறிவிக்கணும் அப்படின்றது எங்களுடைய நெடுநாள் கோரிக்கை. நன்றி.
வள்ளல் பச்சையப்பருடைய 230வது குரு பூஜையை முன்னிட்டு முன்னாள் மாணவர்கள் மற்றும் அமைப்பினர் எல்லாம் இங்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறோம். வள்ளல் பச்சையப்பர் ஆரம்ப கால நிலையிலே ஏழ்மை நிலையிலிருந்து தன்னுடைய சிறந்த கல்வி அறிவால் படிப்படியாக முன்னேறி துபாஷியாக, முதன்மை துபாஷியாக விளங்கியவர். துபாஷி தொழிலிலே மக்களிடத்திலும் பிரிட்டிஷாரிடத்திலும் கணிசமான முறையில் ஒரு நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே தன்னுடைய துபாஷி பணியை சிறப்பாக செய்து காட்டியவர். 40 வயதிற்குள்ளே பல லட்சம் வைரமும் வைடூரியமும் சொத்துக்களை சேர்த்து அந்த சொத்துக்களை தன் உறவுகளுக்காக கொடுக்கவில்லை, மற்றவர்கள் நண்பர்களுக்காக கொடுக்கவில்லை. இது ஆன்மீக பணிக்கும் கல்வி பணிக்கும் சென்றடைய வேண்டும் என்று இந்தியாவிலே முதல் முதலில் உயிலாவணத்தை எழுதி வைத்து மறைந்தவர். அந்த உயிலாவணம் எழுதி வைத்த பிறகு உறவினர்களாலே பல வழக்குகளே சிக்குண்டு கிடந்த அந்த சொத்துக்கள் நாட்டன் துரை என்ற பிரிட்டிஷ் வழக்கறிஞரால் அந்த வழக்கு முடிவு பெற்று அது கல்வி பணிக்காக பச்சையப்பன் அறக்கட்டளை உருவாக்கப்பட்டு சென்னை பாரிமுனையிலே துவங்கப்பட்ட அந்த கல்வி நிறுவனம் அமைஞ்சகரை மற்றும் காஞ்சிபுரம் போன்ற பல்வேறு பகுதிகளிலே, சிதம்பரம் போன்ற பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு தரப்பு மக்களும் கல்வியறிவை பெறுகிற ஒரு கல்வி நிறுவனமாக இன்றைக்கு பேரறிஞர்களாக, குறிப்பாக கணித மேதை ராமானுஜர், அறிஞர் முன்னாள் முதலமைச்சர் அறிஞர் அண்ணாதுரை, பேராசிரியர் அன்பழகன், வரதராசனர், அறிஞர் வரதராசனர் போன்றவர்கள் இந்த கல்லூரியிலே படித்து பேரறிஞர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையில் உள்ள சாதாரண ஒரு மக்களும் கல்வி பெறுகிற ஒரு வகையிலே இந்த நிறுவனம் விளங்கி கொண்டிருக்கிறது. அவருடைய புகழ் என்றும் மென்மேலும் நிலைத்திருக்க அவருக்கு விரைவிலே தமிழக அரசு சார்பில் ஒரு பொதுவான இடத்தை தேர்வு செய்து மணிமண்டபம் அமைத்து அனைவரும் அஞ்சலி செலுத்துகிற வகையிலே அமைய வேண்டும் என்கிறது எங்களுடைய கருத்தாக நாங்கள் இங்கே பதிவிடுகிறோம். நன்றி.